திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று வழிபாட்டுக்குரிய எச்சரிக்கை மிகுந்த நாள். இன்று பிரத்யேக தாரை. இன்றைய பொது பலன்: உடல்நலிவு, மனக்கலக்கம், பெண்களுடன் விவாதம், பிறரால் துன்பம், அகால போஜனம், சாதுக்கள் தரிசனம், புண்ணிய கதை கேட்டல், விசித்திர பொருள் காட்சி, மறைந்த பொருள் கிடைத்தல் மற்றும் கடினமான பேச்சு. இன்று புது முயற்சிகள் மற்றும் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது உத்தமம். உங்கள் வழக்கமான தொழில், வேலை, அலுவல்கள் ஈடுபட தடை ஏதும் இல்லை. இன்று செய்யக்கூடாதவை: ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுதல், கூட்டுத் தொழில் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளுதல், தொழில் தொடங்குதல், நிதி சம்பந்தமான முக்கிய பரிவர்த்தனைகள், வங்கி பரிவர்த்தனைகள் செய்தல் கூடாது. அனைத்து வித சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்த, சுபகாரிய பேச்சுக்கள் தொடங்க, சுபகாரியம் கலந்து கொள்ளுதல் கூடாது. இன்று வழிபாட்டுக்குரிய நாள். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, நேர்த்தி கடன்கள் செய்ய, மந்திர உச்சாரணங்கள் செய்ய, தான தர்மங்கள் செய்ய, விரதம் இருக்க சிறந்த நாள்.